தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து கொள்கைன்னு ஒன்று கிடையாது, அது கூமுட்டை தான் அப்படின்னு அந்த சீமான் அவர்கள் இன்னைக்கு இல்லை, சில மாதங்களுக்கு முன்பாகவே வந்து ஒரு மேடையில் பேசியிருந்தாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அது தெரியப்படுத்தணுன்றக்காக தான் இந்த பதிவு. என்னங்க சொல்றீங்க? எங்க அது சும்மா பேசுனது இல்லையா, பஞ்சு டைலாக் பேசுனது இல்லையா, போகிற போக்கில் எதுகை மோனையா இருக்கு, கொள்கை இல்லை கூமுட்டை அப்படின்றக்காக காக்கோ கூ கூ அப்படின்ற அது இல்லையா? அப்போ உண்மையாகவே வந்து சீமானை வந்து அவங்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசியிருக்காரா, என்னப்பா இருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்கும்ல. எனக்கு தான் இருந்துச்சு. அதுக்காக நம்ம கண்ணில் சிக்கன சில விடயங்களை தூக்கிட்டு வந்திருக்கேன், உங்கள்கிட்ட கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் தெரியும் தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடியவங்க, அது குறிப்பாக மாநில பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க எந்த மாதிரியான மனநிலையில் இருக்காங்க, அவங்களுடைய கொள்கையை, அந்த கட்சியோட கொள்கையை எவ்வளவு உள்வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதற்காக தான் இந்த மாதிரியான விஷயத்தை எடுத்து உங்களுக்கு கொடுக்கணுன்றக்காக தான் இந்த பதிவுங்க. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த வீடியோ நம்ம போடுவதற்கு காரணமே தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த நம்ம தோழர்கள் தான். அவங்க சும்மா வாய மூடிட்டு இருந்தாலே நம்ம கண்டுக்காம திமுக போட்டு தான் புழக்க போகிறோம். ஆனால் தேவையில்லாம உள்ள வந்து எப்படி எங்கள் தலைவர் பேசுவீங்க, திருநெல்வேலி அப்படி இப்படி கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க நாம் தமிழ் கட்சியை. அப்போ இவங்களுக்கே அவ்வளோ இருந்தா, நேற்று வந்தவங்க அரசியலே தெரியாத ரசிகர் பாய்ஸ்க்கே ரசிக மனப்பான்மையில் இருக்கக்கூடிய இந்த கும்பலுக்கே அவ்வளோ இருந்தா, அரசியல்னா என்ன, மக்கள் பிரச்சனை என்ன, அனைத்தையும் உள்வாங்கி கொண்டு கொள்கையோடு இருக்கக்கூடிய நமக்கு எவ்வளவு இருக்கணுமா இருக்கக்கூடியதாக இருக்கணும். அப்போ இவங்களுடைய மனநிலை என்னவா இருக்கு, இவங்க ரசிக மனப்பான்மை எங்கே போய் நிற்கிது, இவங்க கையில் ஆட்சி அதிகாரம் போச்சுன்னா வாய்ப்பு கிடையாது, அது வேற போச்சுன்னா தமிழ்நாட்டுடைய நிலை என்ன அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும், சிந்திச்சுக்கணுன்றக்காக தான் இந்த பதிவு.
அண்ணன் வந்து 68 படம் நடிச்சிருக்காருன்னா 68 படத்துக்கும் ஒரு 1000 புத்தகங்களுக்கு சமம் அது. ஒரு 1000 புத்தகங்களுக்கு சமம் அது.
இவரும் ஒரு நடிகர் தாங்க. இவர் வந்து சினிமா நடிச்சிருக்காரு. அவருடைய பேர் வந்து நம்ம சொல்லி ஆக்சுவலாக எனக்கு தெரியல, டக்குன்னு மறந்துச்சு. இவர் வந்து சினிமா நடிகர் தான். தமிழக வெற்றி கழகத்தில் இவர் இருக்காரு. இவர் வந்து அங்கே கட்சி சார்பாகவும் போய் பேசக்கூடிய ஒரு மீடியாவில் தான். அவர்கிட்ட வந்து அவர் ஒரு விவாதத்தில் வந்து அவர் உட்கார்ந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவர் என்ன ஒரு கருத்தை முன்வைக்கிறார் அப்படின்னா, தவெகவுடைய முக்கிய நிர்வாகி என்று சொல்லக்கூடிய இந்த நபர் என்ன கருத்தை முன்வைக்கிறார் என்றால், எங்கள் தளபதி அவர் வந்து ஒரு 68 படம் நடிச்சிருக்காரு, இப்போ 69 படம் வரப்போகுது, அந்த 68 படங்களும் 1000 புத்தகங்களுக்கு சமம் அப்படின்னு ஒரு உருட்டுறாப்புல. இதற்கு தான் சொல்கிறோம் இவங்ககிட்ட இருக்கிறது கொள்கை இல்லை கூமுட்டை அப்படின்னு. உங்களுக்கு புரியுதா? 68 படம் நடிச்சிருந்தா 1000 புத்தகங்களுக்கு சமமா? எந்த புத்தகத்துக்கு சமம்? ஓ, கொள்கை தலைவர் ஈவ ராமசாமி வச்சிருக்கீங்களே, அந்த அவர் சார்ந்த புத்தகத்திற்கு சமமா? என்னப்பா சொல்லுங்க, என்ன அப்படி அவருடைய படத்தை பார்த்து நாங்கள் திருந்திட்டோம், தமிழ்நாட்டில் விஜய் படத்தை பார்த்து நான் திருந்திட்டேங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் ஏதாவது ஒன்று சொல்லுங்க, ஏதாவது ஒன்று சொல்லுங்க. விஜய் படத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டைலிஷ் ஒரு மாசான சீன் வச்சாலே அப்படி தம்மோட வருவாப்புல அப்படியே. இது வந்து இதை இன்ஸ்பயர் எடுத்துக்கிட்டு இதை தளபதி அடிக்கிறத பாருங்க, ஜேடி அதாவது மாஸ்டர் படத்தை பாருங்க, சரக்கு விட்டுட்டே இருக்காப்புல, அதே மாதிரி நானும் போடுறேன் பாருங்க, என்ன ஹெட்ஃபோன் போட்டுருக்காப்புல, அதை வாங்குறேன் பாருங்க அப்படின்னு கிறுக்குத்தனமாக ஒரு கூட்டத்தை உருவாக்கியதை தாண்டி விஜய் என்னத்தை கிழிச்சிருக்காரு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அவர் சொல்றாரு 68 படங்களும் 1000 புத்தகங்களுக்கு சமமா. இதாங்க ரசிகன் பன்மை, இதுதான் ரசிகன் பன்மை. சரி, இந்த 68 படங்கள்ல அவர் நடித்த கதாபாத்திரத்திற்கு அவர் கேரக்டர் வைஸ் நீங்கள் பொறுத்து பார்த்தாலே ஒரு படத்தில் நடித்த கேரக்டருக்கு அடுத்த படத்தில் அதுக்கு எதிராக நடிச்சிருப்பாரு. ஒரு பக்கத்தில் மக்களுக்கு போராடுற மாதிரி நடிப்பாப்புல, அடுத்த படத்தில் மக்களுக்கு எதிராக வந்துச்சுன்னா அதே அந்த கேரக்டரில் இருப்பாப்புல. உதாரணத்துக்கு சொல்லணும்னா கத்தி படத்தை பார்த்துருப்பீங்க. கத்தி படம் பல படங்கள் வந்து ஒரு பெரிய போராளியாக மக்களுக்காக விவசாயிகளுக்காக பேசக்கூடிய ஒரு கேரக்டர்ல நடிச்சிருப்பாப்புல. கத்தி படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராபெரி பணக்காரன் பயன்படுத்தக்கூடிய ஒரு காண்டத்தில் கூட ஸ்ட்ராபெரி ஃபிளேவர் அவங்க வந்து எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இங்கே ஏழை குழந்தை ஒரு ஸ்ட்ராபெரி கனவும் நினச்சி பார்க்க முடியுமான்னு பச்சை பேசக்கூடிய விஜய் முழுக்க முழுக்க கார்பரேட்டுக்கு எதிராக செயல்பட்ட அந்த கத்தி படம் முழுவதுமாக இது போல பல படத்தில் நடிச்சிருக்காப்புல. அப்படி செயல்பட்ட விஜய் அடுத்து வாரிசுன்னு ஒரு படம் வரும். அந்த படத்தில் என்ன செஞ்சிருப்பாப்புல, தலை என்ன தளபதி என்ன பண்ணியிருப்பாப்புல, அப்படியே ஒரு கார்பரேட் முதலாளி மாதிரியே நடிச்சிருப்பாப்புல. கத்தி படத்துல கொக்கோ கோலாக்கு எதிராக, அதான் கோலா கம்பெனி அப்படின்னு கொக்கோ கோலா அதுக்கு எதிராக பேசியிருப்பாப்புல. அதே போல விஜய், இதே விஜய் தான் கடந்த காலத்துல கொக்கோ கோலா அந்த விளம்பரத்துக்கே நடிச்சிருக்காப்புல, விளம்பரத்தை ப்ரொமோட் பண்ணி நடிச்சிருக்காப்புல. இது எப்படி பாக்குறது? எது ஒரு விஷயத்துல ஆதரவாக இருப்பாப்புல, அடுத்து எதிராக இருப்பாப்புல. ஒரு படத்துல பாருங்க, இவங்க சொல்றாங்களா வாரிசு அரசியல், ஒரு குடும்பம் கொள்ளையடிச்சிட்டு இருக்கு அப்படிம்பாங்க. அப்படியே ஒரு படத்துல பொருத்தி பார்த்தா இவங்க சொல்றபடி பார்த்தா படத்துல தாங்க எல்லாம் பாக்குறாங்க. நீங்க மெர்சல் படத்துல சொல்லுவாப்புல, ஒரு குழந்தை உருவாக 10 மாசம், ஒரு பட்டதாரி உருவாக 4-5 வருஷம், ஆனா ஒரு தலைவன் உருவாக ஒரு யுகமே தேவைப்படுது சொல்றாரா இல்லையா? ஆனா அப்படியே தலைவா படத்துக்குவாங்க. மெர்சல் படத்துல இந்த சீனு, இந்த டைலாக், பஞ்சு டைலாக், அப்படியே தலைவாக்கு வந்தா அவங்க அப்பா இருப்பாப்புல, அதுக்கப்புறம் மையன் தலைவர் ஆயிருவாப்புல. வாரிசு அரசியல் என்ன இவங்க சொல்லும்படி பார்த்தால், படத்தை வைத்துக் கொண்டு பார்த்தால் முன்னுக்கு பின் முரண் அத்தனையும். இன்னொரு நிர்வாகி இவர் எப்படியா, இன்னொரு நிர்வாகி தமிழக வெற்றி கழகத்துடைய இன்னொரு நிர்வாகி என்ன சொல்லுவாப்புல, அவர் கொள்கை பரப்பு செயலரா, கொள்கை பரப்பு இணையா துணையா ஒண்ணு, அந்த Loyola mani என்று சொல்லக்கூடிய அவர் சொல்றாப்புல, எங்க தளபதி அவருடைய படத்துல எவ்வளவு பாட்டுகள்லாம் வச்சிருக்காரு பாருங்க, இங்கிலீஷ் பீஸ் வேணாண்டி, இந்திய திணிப்பு வேணாண்டி அப்படின்னு அதுலயே இந்திய திணிப்பு பேசியிருக்காரு. தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை கொளுத்து அப்படின்னு பேசியிருக்காரு, அதுல தீண்டாமை வருதுல, இதெல்லாம் பேசியிருக்காராம். அப்ப அதே அந்த பாட்டுல வருதுல, அந்த வரியில வந்து வச்சிருக்காருல, அப்ப அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க அப்படின்னு முழுக்க முழுக்க திரைப்படத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தை தூக்கிட்டு வந்துட்டு இவங்க கக்குறாங்க அப்படின்னா, இவங்க இந்த கூட்டத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்வது?
படங்கள்ல சில வரிகளை சொல்லுவாரு, இங்கிலீஷ் பீஸ் வேணாண்டி, இந்தி திணிப்பு வேணாண்டி, கரகாட்டம் ஆடிக்கிட்டு தமிழில் பாடேண்டி.
ம்.
இந்தி திணிப்பு அதுல வருதுல.
ஓ,
தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை கொளுத்து, இதுதான் என் கருத்து.
சரி.
தீண்டாமையை வந்து அவர் ஒழிக்கணும்னு நினைக்கிறாரு.
ம் ம் ம்
சேரி இல்லா ஊருக்குள்ள பிறக்க வேணும் பேரப்புள்ள. அப்போ ஊரும் சேரியும் தனியா பிரிஞ்சிருக்க கூடாது, ஒரே ஊரா.
ம் ம்.
டாடி மம்மி வீட்டில் இல்லை தடை போட யாரும் இல்லை அப்படின்னு உங்க தளபதி தான் அவருடைய படத்தை தான் பாட்டு வச்சிருக்காரு. அது எப்படி?
எப்படி ஒரு படத்தில் பெண்களை மதிக்கிற மாதிரி நடிச்சிருப்பாப்புல, அடுத்த படத்தில் பெண்களுடைய அதே நடிகையுடைய ஃபேண்ட்டை தூக்குற மாதிரி நடிச்சிருப்பாப்புல. அப்படி எப்படி தூக்கி தூக்கி ஒரு பாட்டில் வந்துருக்கும். அந்த நடிகை பேர் சொல்ல கூட விரும்பல நான், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து இதெல்லாம் மக்கள் பார்க்குறதா, குழந்தைகள் பார்க்குறதா? ஆபாச காட்சிகள் எத்தனை இருக்கு தெரியுமா? சமூகத்தை கெடுக்கக்கூடிய காட்சிகள் எத்தனை இருக்கு தெரியுமா? விஜய் படத்தில் முழு எந்த படத்தில் சமூக பொறுப்போடு விஜய் நடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. இதெல்லாம் நம்ம எடுத்து பேச வேண்டிய நிலைமைக்கு யார் தள்ளி விட்டாலும் இவங்க தான் தள்ளி விட்டாங்க. எல்லா படத்துலையும் பத்தாவது பாட்டில் நான் குடிக்க அண்டாவை கொண்டா சியர்ஸ் அடிக்க போடுறது. இதை பார்த்துட்டு இது ஒரு இது இது பாட்டை வைபாவே ஒரு கூட்டம் மாதிரி தெரியுது. ஒரு தம் அடிக்கிற ஸ்டைலில் அந்த பாட்டை பாடின விஜய் தானே, அந்த பாட்டை பாடினது அவர் தானே. தம் அடிக்கிற ஸ்டைலில் இல்லைங்க இந்த பாட்டு ரொம்ப ஆபாசம் இதாக இருக்குங்க, சமூகத்தை கெடுக்கிற விதத்தில் இருக்கு, நான் பாட மாட்டேங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கணும் தானே. நான் தம் அடிக்கிற ஸ்டைலில் பார்த்து தான் லட்சுமி வெறும் வச்சு நான் ரம் அடிக்கிற ஸ்டைலில் பார்த்து போட்டாரா பாடினாரா இல்லையா? அவரு எதுக்கு பாடணும்? அவருடைய பாட்டை பாடினாலும் சரி, நடித்தாலும் சரி, அவருடைய திரைப்படத்தில் பஞ்சு டைலாக் பேசினாலும் சரி, முழுக்க முழுக்க இந்த சமூகத்திற்கு ஒரு ஹேரை கூட அவர் வந்து நல்ல விஷயம்னு சொல்லி செய்யலை. அவர் முழுக்க முழுக்க அனைத்தும் லாபமாக தான் இந்த படத்தில் நடிக்கிறதா இருக்கட்டும் எல்லாம் செஞ்சிருக்காரு. அந்த படத்தில் நடிக்கக்கூடியவதை தூக்கிட்டு வந்துக்கிட்டு இந்த படத்தை இப்படி நடிச்சிருக்காரு, இந்த படத்தை இவ்வளவு நல்லா செஞ்சிருக்காரு பார்த்தீங்களா, அதனாலதான் அவர் இப்படி நிற்கிறோம் அப்படின்னு பேசுறாங்கன்னா இவங்க கொள்கைவாதிகளா இல்லை கூமுட்டைகளா? நீங்க சொல்லுங்க.
ஜாதி மதம்லாம் எதுவும் இல்ல. நம்ம எல்லாருமே தளபதியுடைய ஜாதி, தளபதியுடைய மதம், எல்லாருமே நமக்கு தளபதி தான். நமக்கு எல்லாமே நம்மளுடைய உயிர், மூச்சு, நாடி அனைத்தும் தளபதி. தளபதி தவிர்த்து எங்களுக்கு வேற எதுவும் தெரியாது. தளபதி தவிர்த்து எங்களுக்கு வேற எதுவும் தெரியாது. தளபதி தவிர்த்து எங்களுக்கு வேற எதுவும் தெரியாது. தளபதி தவிர்த்து எங்களுக்கு வேற எதுவும் தெரியாது.
ஈவராம் சாமியை போட்டு பொழந்தெடுத்தமே, அப்போ உண்மையிலேயே இவங்க வந்திருக்கணுமா இருக்கக்கூடாதா? வரல. ஏன் வரல தெரியுமா? தெரியாது. ஈவராம் சாமியை வைத்து என்ன அரசியல் பேசணும், என்ன தத்துவம் பேசணுங்கிறது தெரியாது. தெரிஞ்சுதானே பேசிட்டு இருந்திருப்பாங்கல்ல, அப்ப எப்படி பேச முடியும்? அதான் வரல இவ்வளவு நாளா. இவங்க கட்சியிலே பல கூமுட்டைகள் இருக்காங்க. ஏன்டா ஈவராம் சாமியை வந்து புழக்கிறவன் ஏன்டா வரலன்னு கேட்டீங்கன்னா, அது வந்து அந்த சமயத்தில் நாங்கள் பொறுமையா இருந்தோம். என்னடா பொறுமையா இருந்தீங்க? உங்க கொள்கை தலைவரை போட்டு கும்மி எடுத்தோமே, பேசுங்க பார்ப்போம். அந்த கொள்கை தலைவரை இவங்க கொள்கை தலைவரை வச்சுக்கிறாங்கன்னா அவங்களோட மனநிலை இதமா இருக்கும். ஆயிரம் விஷயங்கள் நம்ம கேள்வி எழுப்புறோம் ஈவேராமசாமியை பத்தி. எவ்வளோ வார்த்தை பதில் சொல்றானா தெரியாதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டம் இருக்குல்ல விஜய் கட்சி வந்து அவங்க வந்து குறைச்சி மதிப்பு இல்லை. அந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து உண்மையிலே சொன்னா அரசியல் புரிதல் துளியும் கிடையாதுங்க. கொள்கைன்னா ஒன்று கிடையாது, கூமுட்டை தான், வேற ஒன்றும் இல்லை. வேற என்னப்பா? ஓ என்ன எங்க தளபதி பத்தி பேசிட்ட, இது பேர் தான் அரசியல் பண்ண. உங்க தளபதி என்ன செஞ்சிருக்காருன்னு சொல்லுப்பா. எத்தனை வருடமாக அவர் இவ்வளவு சம்பாதிக்கிறாரு? இது வரைக்கும் நான் சொல்றேன், ஈழத்தமிழருக்காக எவ்வளவு நிதி கொடுத்தாரு? அந்த வீடியோ கூட இருக்குல்ல.
உதவித்தொகை வழங்கியவர்கள் திரு மன்சூர் அலிகான் 25,000, நடிகை பிரகதி 1000, நடிகை கௌதமி 1000, தொல் திருமா அவர்கள் 50,000, விஜய் 500, ஆட்சி மனோரமா அவர்கள் 25,000, இளைய தளபதி விஜய் ரசிகர் மன்றத்தின் சார்பில் 500 ரூபாய், குட்டி இளைய தளபதி விஜய் ரசிகர் மன்றத்தின் சார்பில் 500 ரூபாய், குட்டி.
வன்னியரசு பேசியிருக்காரு வெளிப்படையா, இந்த மாதிரி நாங்கள் விஜய்கிட்ட போயிட்டு ராஜபக்சேக்கு எதிராக கையெழுத்து இது வாங்கிட்டு இருந்தோம், கையெழுத்து இயக்கம் இது பண்ணிட்டு இருந்தோம். அப்போ வந்து விஜய்கிட்ட போய் கேட்டதுக்கு விஜய் வந்து மறுத்துட்டாப்ல. வன்னியரசு பேசியிருக்காருப்பா. இப்போ வந்து மாவீரம் போற்றுதும்னு போடுறீங்க.
நடிகர் விஜய் அவர்களிடம் கையெழுத்து வாங்குவதற்காக நாங்கள் படப்பிடிப்பு தளத்திற்கு சென்றோம். அவர்கள் இதை பார்த்தவுடன் "I am not interested" என்று சொல்லி எங்களுக்கு திருப்பி அனுப்பிவிட்டார்கள். உடனடியாக அவருடைய தந்தையார் எஸ் ஏ சந்திரசேகரனிடம் நாங்கள் தொலைபேசி பண்ணி இனப்படுகொலை குற்றவாளி ராஜபக்சேவை தண்டிப்பதற்கான ஒரு கையொப்பம் என்று நாங்கள் பேசினோம். ஆனால் அவர் இல்லை, கையெழுத்து போட முடியாது, இதற்கு நாங்கள் அதற்கு ஒப்புக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்.
படத்துல மட்டும் தான் பாட்டு வைக்கிறது. இறைவனா உன்னை பார்த்து, ஆண்டவனா உன்னை பார்த்து என்ன வேணும் என்று கேட்டா அகதியான மக்களுக்கு அமைதியான நாடு கேட்பேன். ஏ வில்லே வில்ல வரா வில்ல அங்கே பாட்டு வைக்கிறது. ரியாலிட்டியில் என்ன இருக்கீங்க? ஒரு வார்த்தை வாயை திறந்து இந்த மாவீரன் நாள் அதுக்கு மாவீரன் போட்டுருதுன்னு போட்டீங்களே, என்ன போட்டு என்ன ஏதாவது போட்டீங்களா? அந்த அதுக்கு அதை வந்து அதுக்கு காரணமாக இருந்தவர்கள் யாரு? அதே காங்கிரஸோட நீங்க வந்து காங்கிரஸ் எதிர்த்து பேசிருக்கீங்களா? வாரிசு அரசியல ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? வாரிசு படம் நடிச்சிங்க, அது வேற கதை. ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? திமுகவுடைய வாரிசு அரசியல் தான் எதிர்ப்பீங்களா? என்னப்பா என்ன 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 கொள்கை? எந்த இடத்தில் விஜய் இந்த நிலைப்பாடை எடுத்துக்கொண்டு கரெக்டாக நின்றான்னு சொல்லுங்க. அவர் கட்சியில் இருக்கக்கூடியவர் யாரா சொல்லுங்க. அவர் இந்த நல்லா செய்வார், நடிப்பாருங்க, அவருக்கு நல்லா ஒரு புகழ் இருக்குங்க. இவ்வளவு இதை வச்சு என்ன இது பேர் கூமுட்டுத்தனம் இல்லையா? ஒரு நடிகர், எனக்கும் விஜயை வந்து ஒரு நடிகராக விஜயாக எனக்கு பிடிக்கும். எப்படி பிடிக்கும்? நல்லா நடிப்பாரு, நல்லா டான்ஸ் ஆடுவார், இத்தனை வயசாயும் சிறப்பாக டான்ஸ் ஆடுறது பிடிக்கும். ஆனால் அந்த படத்தில் இருக்கக்கூடிய கரு விஷயங்கள்லாம் எடுத்துக்க அப்படின்னா அவ்வளவு கேவலமா, அவ்வளவு ஆபாசத்தை ஊக்குவிக்கிற விதத்துல, போதைப் பொருட்களை ஊக்குவிக்கக்கூடிய அந்த விதத்துல அப்படி இருக்குமானா அதெல்லாம் வெறுத்துருவோம். ஆனால் நடிப்பாக விஜய் நல்லா நடிப்பாருங்க, நடிப்பார், அதெல்லாம் மறுக்கிறது இல்லை நம்ம. ஆனால் அரசியலை நீங்கள் பொருத்தி பார்க்கும்போது என்ன யோசிக்கணும்ல, தவெக தோழர்கள் யோசிக்கணும்ல. அவங்களுக்கு தெரியல நம்ம சொன்னா அது ஒத்துக்க மாட்டாங்க. தனி மனித தாக்குதல் கொடுக்குறது திரள் நிதி. திரள் நிதியில Naam tamilar katchi திரள் நிதி திட்ட கிரௌட் ஃபண்டு ஏண்டா லூசுங்களா? ஒரு கட்சி, அமைப்பு, இயக்கம் எல்லாமே இப்படிதான் மக்கள்கிட்ட வசூல் பண்ணி தான் நடக்க முடியும். ஒரு ஊர்ல ஒரு கோயில் திருவிழா, அந்த கோயில் திருவிழா சொந்த காசு ஒருத்த மட்டும் தான் போட்டு செலவு பண்ணுவானா சொல்லுப்பா? ஒரு ஊரில் சர்ச் இருக்கு, அந்த சர்ச்சில் ஒரு திருவிழா தான் பண்றாங்கன்னா அது அந்த ஃபாதர் மட்டும் தான் கையில இருந்து காசு போடுவாப்லையா? ஃபண்ட் வராதா? பள்ளிவாசல் எப்படி செய்றாங்க? ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் எப்படி மக்களாக சேர்ந்து நடத்தினா மட்டும்தான் அனைவருக்குமான உரிமைங்கிறது இருக்கும். அது மக்கள் இயக்கமாக இருக்கும். தனிப்பெரும் முதலாளிகள்கிட்ட காசு வாங்கினா அது திருட்டுத்தனமாக தான் போய் நிற்கும். அந்த முதலாளி தான் விசுவாசமாக இருக்க முடியுமே தவிர மக்களுக்கு இருக்க முடியாது. மக்கள்கிட்ட இருந்து ஒரு நிதி மூலமாக இது நடக்கிறது காலங்காலமாக எல்லாரும் செய்யக்கூடியதான் இது ஜனநாயக முறை. ஜனநாயக முறைப்படி சரி. இவங்க தான் மணல் கொள்ளையர்கிட்டையும் மலையை உடச்சி விற்கக்கூடியவன்ட்டையும் லாட்ரி விற்கக்கூடியவன்ட்டையும் காசு வாங்குறாங்களே, அப்போ யாருக்கு விசுவாசமா இருப்பாங்க? இவங்க அதிகாரத்துக்கு வந்துட்டா யாருக்கு விசுவாசமா இருப்பாங்க சொல்லுங்க? திரள் நிதி, திரள் நிதிங்கிறது இருக்கக்கூடியதான், இது தப்பே கிடையாது. திரள் நிதி எல்லா கட்சியும் வாங்கி தான் ஆரம்பத்தில் இன்னைக்கு திமுக பெரிய கட்சி வந்துருச்சு, அதிமுக பெரிய கட்சி வந்துருச்சு, அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க, சம்பாரிச்சிட்டாங்க. திரள் நிதி இது விமர்சனமா? எதை விமர்சிக்கணும்னே தெரியல. அப்ப இவங்க எந்த மாதிரி கூமுட்டை தரமா இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. விமர்சிக்கிறது ஒரு ஆரோக்கியமான விஷயத்தை எடுத்து வந்து விமர்சிச்சா பரவாயில்ல, எதை விமர்சிக்கணுமே தெரியாம விமர்சிச்சிருக்காங்க பாத்தீங்களா? இதை கூமுட்டையில வைத்துக்கொண்டு என்ன கிழிப்பது சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. அப்ப இவங்களை கூமுட்டைன்னு சொல்லாம கொள்கைவாதின்னு சொல்ல முடியுமா?